ஒரே அடியாக தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை என்று சொன்னால் அது அக்னிகாரிய வழிபாடு. இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மரம் நன்னா செழிப்புற்று வளர்ந்து அது காய்கனிகள் நிறைய கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதை வளர்க்கிறோம் அப்படின்னா அதை என்ன பண்ணுவோம்? அப்படி வளர்ப்பு முறை அப்படிங்கிறது என்ன? களை எடுப்போம், பூச்சி மருந்து போடுவோம், எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணணும்? தண்ணி விடுவோம். நீர் விட்டால்தான் விருட்சம் வளரும். அப்ப 4 களை இருக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப கிழக்கு இருக்கிற களை வளரணும், அல்லது மேற்கே இருக்கக்கூடிய கலை வளர வேண்டும், இல்ல மற்ற திக்குகளில் இருக்கக்கூடிய கலை வளர வேண்டும். என்ன பண்ணுவோம்? நம்ம அந்தந்த கலைகளிலே நீர் ஊற்றுவோமா? எங்க நீர் ஊற்றுவோம்? வேரிலே, அடிபாகத்திலே, பூமியிலே. அப்ப வேரிலே நீரூற்றினால், வேருடைய சுற்றுப்பகுதிகளிலே நீர் வார்த்தால் அந்த விருட்சம் எப்படி கிளர்ந்து எழுந்து வளர்கிறதோ அது மாதிரி அக்னி வழிபாட்டை செய்வதன் மூலம் எல்லா விதமான நற்பலன்களும் நமக்கு வாய்த்து, எப்படி அந்த மரம் வேறு நீர் வார்த்தலின் பயனாக வளர்ந்து காய்கனிகள் புஷ்பித்து மக்களுக்கு பலனை தருகின்றதோ அது மாதிரி இந்த அக்னி வழிபாடு என்பது அந்த அன்னையிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அனுகிரகத்தையும் அருள்களையும் விரைவாக நம்மள்ட்ட இழுத்துன்னு வந்து தந்துடும். அதுதான் சொல்லிக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். சரி, அக்னியை கொண்டு வழிபடணும். அக்னியை கொண்டு எந்த ஹோமம் பண்ணினால் என்ன நடக்கும், அது நெக்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணிட்டே வராங்க. அப்ப ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிறோம்னா விநாயகரை குறிச்சு ஹோமம் பண்ணிக்கிறோம், மகாகணபதி ஹோமம் பண்ணிக்கிறோம். ஒரு ஜாதகம் பார்க்கிறோம், ஒரு தடங்கள் ஏற்படுறது, ஒரு சிக்கல் வருது அப்படின்னா என்ன பண்றோம்? ஒரு நவக்கிரக ஹோமம் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு புதன் சரியில்லை, உங்களுக்கு குரு சரியில்லை, உங்களுக்கு சுக்கிரன் சரியில்லை, அதனாலதான் கல்யாணம் லேட் ஆகுது, குழந்தை பிறப்பு லேட் ஆகுது, உத்தியோகம் கிடைக்க மாட்டேங்கிறது, காரிய தடங்கள் இருக்கு, ஏதோ ஒரு பலன் சொல்றாங்க. அப்ப அங்கே கிரகயாகம், நவகிரகத்தினுடைய யாகம் பிரதானப்படுத்தப்படுகின்றது. அந்த பலன் கிரகயாகத்தின் வாயிலாக நிவர்த்தி செய்யப்படுகின்றது. சரி, ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா என்ன பண்றோம் அப்படின்னா, வைணவராக இருந்தால் தன்வந்திரி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி பூஜை செய்து அந்த நீரை தன்னுடைய சிரசிலே வார்த்துக் கொள்வார்கள். சைவர்களாக இருந்தால் மிருத்யுஞ்சயர் என்று சொல்லக்கூடிய அமிர்தகடேச பெருமானை அந்த கலசத்திலே பூஜை செய்து அந்த நீரை தன்னுடைய தலையிலே ஊற்றிக் கொள்வார்கள். இது சம்பிரதாயம். அப்ப ஒவ்வொரு விதமான தேவைகளும் ஒவ்வொரு விதமான கடவுள்கள் நமக்கு நிறைவேற்றி வைக்கிறது. இது சாஸ்திரம். சரி, இப்ப எல்லாமே தேவைதான். இப்ப நம்ம உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா இப்போதைக்கு ஒரு தேவை இல்லைன்னா எல்லாரும் இருக்கலாம். சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்டா உனக்கு என்ன வேணும்னு கேட்டா அது ஒரு 2 சாக்லேட் வேணும் அப்படிங்கும். ஒரு 10th exam எழுத போற பையனை கூப்பிட்டு கேட்டா நல்லபடியா எக்ஸாம் எழுதணும், எனக்கு தெரிஞ்ச கொஸ்டினாவே வரணும் அப்படின்பா. அதுக்கப்புறம் +2 எழுதின பையனை கூப்பிட்டு கேட்டா நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கணும், ரொம்ப காசு குறைச்சிருக்கணும், அந்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும், குவாலிஃபிகேஷனான காலேஜில் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்பா. படிச்சு முடிச்சவனை கூப்பிட்டு கேட்டா உத்தியோகத்தில் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிமா. வேலை பார்த்தவனை கூப்பிட்டு கேட்டா நல்லா கல்யாணம் ஆகணும் அப்படின்பா. அப்ப மனிதர்களுக்கு தேவைகள் என்பது மிக நீண்டு கொண்டே போகின்றது. இப்போதைக்கு தேவையில்லாத குழந்தைக்கு இப்போதைக்கு கல்யாணம் தேவையில்லாத இருக்கலாம், இன்னைக்கு சாக்லேட் தேவை. ஆனால் ஒரு 10 வருஷம் கழிச்சு அதுக்கு என்ன வேணா சாக்லேட் வேணும்னு சொல்லாது. கல்யாணம் என்கிற செய்தால் அதுக்கு இனிப்பாக இருக்கும், உத்தியோகம் என்று செய்தால் பராசக்தி என்று சொல்லக்கூடிய அம்பிகை வழிபட வேண்டும். அவ்வியாஜ கருணா மூர்த்தி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல அகஸ்தியர் சொல்லுவார். காரணமே இல்லாமல் கருணை செலுத்தக்கூடிய ஒரு கடவுள் உண்டு உலகத்திலே, எதிர்பார்ப்பே இல்லாமல் மக்கள் மேல் அன்பை செலுத்தக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு உலகத்திலே அப்படின்னால் அது எந்த தெய்வம் அப்படின்னால் அவள்தான் பராசக்தி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. அவ்வியாஜ கருணாமூர்த்தி என்று சொல்வார்கள். அப்ப அவ்வியாஜ கருணாமூர்த்தியாக நம்முடைய தேவைகளை காலத்திற்கு நாம் கேட்காமலேயே பூர்த்தி செய்யக்கூடிய குழந்தை அழுதால் அதற்கு உணவு தானாக அளிக்கப்படும். அது வாயை திறந்து எனக்கு உணவு வேணும்னு கேட்கல, அந்த தாய் தானாகவே வந்து அந்த குழந்தைக்கு அமுதூட்டி விட்டு செல்வார். அது மாதிரி தேவை என்று சொல்லக்கூடிய காலச்சூழல் நமக்கு உருவாகும் பொழுது தானாகவே பராசக்தி வந்து அந்த அருளை நமக்கு தரவல்லவள். எனவே பராசக்தியை தெய்வங்களை ஆண்களாக, ஆண் தெய்வங்களாக வழிபடுவதை காட்டிலும் பெண் தெய்வங்களாக, சக்தி ஸ்வரூபங்களாக பராசக்தியாக வழிபடும் பொழுது சீக்கிரமா பலன் கிடைச்சிருது. இப்ப நமக்கு அதான தேவை. இப்ப இங்கேருந்து Nagapattinam ரீச் பண்றதுக்கு எது குயிக்கான ரூட்டு? இப்படியே thriuvarur போங்க, அப்படியே மாயவரம் வாங்க, அப்படியே தரங்கம்பாடி வழியா காரைக்கால் வாங்க, திருப்பி Nagapattinam வாங்க. யாராவது சொன்னா அவர் ரூட்டை கேட்டு போவா? நம்ம போக மாட்டோம் இல்லையா? அப்ப விரைவான பலன், உடனே சடன்லி பலன் என்ன வேணும், இப்படியே போங்க வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி தேவைகள் உடனே தரக்கூடிய, உடனே நிறைவேறக்கூடிய ஆற்றல் எந்த தெய்வத்துக்கு உண்டு அப்படின்னால் ஆண் தெய்வங்களை காட்டிலும் பெண் தெய்வங்களுக்குத்தான் மிகுதியாக உண்டு அப்படிங்கிறது பெரியவர்களுடைய ஒரு தீர்க்கமான வார்த்தை. இத மகா பெரியவர் தன்னுடைய தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற நூல்ல அழகாக சொல்லுவார். ஏன் அம்பாளை கும்பிடணும், என்ன காரணம்? அதான் கோயில் கோயிலுக்கு எல்லாரும் சிவன் கோயில் கட்டி வச்சிருக்காங்க, பெருமாள் கோயில் கட்டி வச்சிருக்காங்க. ஏன் அம்பாளையும் நாம வழிபட வேண்டும், அங்க ஏன் அன்னையை வைத்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு ஒரு அழகான ஒரு விளக்கம் சொல்வார். என்ன அப்படின்னு கேட்டோமே ஆனால், இப்போ தாய் என்பவள் யார்? நம்மை ஈன்றெடுத்தவள், இந்த ஜென்மத்தில் நமக்கு பிறப்பை அளித்தவள், எனவே அவள் தாய். அவளை கடவுளாக வழிபடச் சொல்லி நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம்முடைய தேவைகளை அறிந்து, கால நேரங்களை அறிந்து, நம்மை வளர்த்து ஈன்றெடுத்து வளர்த்த பெருமகள் அந்த தாய். எனவே தாயை கடவுளாக வழிபட வேண்டும் என்பது சாஸ்திரங்களுடைய சொல். அப்ப நுட்பமா கேட்கிறார் மகாபெரிவர், இந்த உலகத்திலே ஒரு பிறவியிலேயே ஈன்றெடுத்த தாயை பராசக்தியாக வழிபட வேண்டும் என்று சொன்னால் ஈரேழு உலகங்களிலும் எல்லா ஜென்மங்களிலும் நம்மை இந்த உலகத்தை ஈன்றெடுத்து நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பராசக்தி சாமியா கும்பிட முடியும் என்று சொன்னால் சாமிய அம்மா அப்படின்னு கூப்பிட்டு வழிபடுவதில் என்ன தப்பு அப்படிங்கிறார். இதான் ஒரு நுட்பமான விஷயம். எனவேதான் பெண் தெய்வங்கள், குறிப்பாக சக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய ஆராதனை முறைகள் என்பது மிக பிரபலமாக நம்முடைய இந்து மதத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட ஒரு வழிபாட்டு முறையின் ஒரு கூறுதான் இந்த மகாசக்தி Nagathamman என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய வழிபாட்டு முறை. இப்போ உயர்ந்த ஒரு வழிபாட்டு முறையை, உயர்ந்த ஒரு அம்பாள் என்ன? பராசக்தி. உயர்ந்த யாகம் என்ன? அக்னிகாரியம். அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு வழிபடுறோம், ஹோமம் பண்றோம், அம்பாள் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்றோம். அதில் உயர்ந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னா துர்கா சப்தசதி என்று சொல்லக்கூடிய 700 மந்திரங்களை உள்ளடக்கிய ஒரு ஸ்லோகம் இப்போ இங்கே எங்களாலே சொல்லப்படும். அதை கொண்டு ஹோமம் செய்யும் பொழுது அப்ப எல்லாத்துலயுமே பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட், சிறந்த சிறந்தன்னு பார்த்துட்டே போகும்போது பலனும் சிறந்தே கிடைக்கும். அதுதான் ஒரு நுட்பமான விஷயம். அந்த அளவிலே இந்த மகாசக்தி Nagathamman பிராமணே நாகசுலஸ்ய உத்தரஸ்யாம் ததேஸ்வரி மத்தியமாபியான் நமஹ.
ரூபாணி தேவோத்யோஹிரந்திதே யானசாந்தித கௌராணி தேவதாம் அநாமிகாभ्यां நமः.
கட்கசூலகதாதீனி யானிதாஸ்திராணி தேம்பிகே கரபல்லவ சங்கீனி தைரத்மா ரட்ச சர்வதஃ கனிஷ்டிகாभ्यां நமஹ.
ஓம் சர்வஸ்வரூபே சர்வேஷ சர்வசக்திசமன்விதே பதேந்திராபினோதேவாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
மார்க்கண்டேய உவாச ஸ்வாஹா.
விப்ராத்தமன் சர்வசிரௌ ஸ்வாஹா.
சராசரநாம வைஸ்வாதரஹஸ்தமஹாதுர்காதுர்யாதாங்கதாரசந்தேவசம்விதம் ஸ்வாஹா.
चकोलो वेशवार्चिरौ स्वाहा.
ராகு உவாச ஸ்வாஹா.
இச்சாமேகம் மதஸ்வரது துக்காலயமே மனச சுஜிதா ஏததாமினா ஸ்வாஹா.
அவத்யதம் ராஜாங்கேஸ்வரி ஸ்வாஹா.
ஞானமே தர்க்கஸ்த கிவேதன் முனிசத்தம ஆயந்த நிகத புத்திரை தாரை பிரத்யே சுலோചித ஸ்வாஹா.
சத்யேஷு எவமேத ஆதத்ததாப்தோ ஸ்வாஹா.
மமாஸ்த பவத்யேஷா விவேகாந்தஸ்ய மூಢதா ஸ்வாஹா. ரிஷிருவாச்ச ஸ்வாஹா.
மகாவாஹ யத்னோஹ ஸ்வாஹா.
ரிஷிருவாச்ச ஸ்வாஹா.
நானஸ்தி சந்தத்தை சந்தோர்பிஷேகோசரே ஸ்வாஹா.
விசேஷம் ஆபாகயாதிசைவம் பிருதக் பிருதக் திவாந்திராபரண கேச்சித் ராஜாவந்த ததா பரே ஸ்வாஹா.
கேச்சித்யுதாசாராத்ரோ பாணஸ்திரேட்டயः தானதோமணிசாசக்யம் கிம் தேவிகேவலம் ஸ்வாஹா.
யதோ ஹி ஞானின சர்வே பசுபக்ஷி மிருகாதயः ஞானஞ்ச தன்மனுஷ்யானாம் யத்தேஷாம் மிருகபக்ஷிணாம் ஸ்வாஹா.
மனுஷ்யாணம் ச யுக்தேஷாம் கிம் மத்தியோ விசோகயோः ஞானதேவ வைத்தாமிருதம் மாங்காமிரம் விஷோ ஸ்வாஹா.
ஜனமோக்ஷாதுராக்வாஹ பீஜமானநகுட்சுதா மானுஷா மனுஜ வியாக்ரஸ் அபிலாஷா சுதான் பிரதி ஸ்வாஹா.
தேவி பகவதி ஸ்வாஹா.
கராதாவிஷ்டமோகாய மகாமாயா பிரயச்சதி தயா விசஜே விஷம் ஜெகதே தச்சராச்சரம் ஸ்வாஹா.
சனாதனே ஸ்வாஹா.
சம்சாரபந்த ஹேதுச்ச சைவ சர்வேஸ்வரேஸ்வரி ஸ்வாஹா.
ராகு உவாச ஸ்வாஹா.
தேவி மகாமாயேதி யாம் பவான் ஸ்வாஹா.
ஸ்வரூபா ஜனிபவா.
ஜய கலிமலாபஹாரிணி ஜய துக்காபஹாரிணி.
சகலகாரிய ஜெயப்பிரதே நமோ தேவி மகாதேவி சிவாதேவி. முடியும் தெரியாத செஞ்சா நரகத்துக்கு தான் போகலாம். எனவே ஒவ்வொன்றையும் தெரிந்து கொண்டு சென்றால்தான் அதற்கான பலன்களை முழுமையாக நாமெல்லாம் அடைவதற்கான சாத்தியமாக அது அமையும். இப்ப காளி என்பவள் எதற்கு அதிதேவதை, காளி என்பவள் எதை வழங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் அறிவை வழங்கக்கூடிய ஞானத்தை தரக்கூடிய தெய்வம் என்பவள் காளி. காளியை வழிபட்ட அறிஞர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஞானிகளாக உருவெடுத்திருக்கிறார்கள். பகவான் ராமகிருஷ்ணர் காளியினுடைய மிகச்சிறந்த பக்தர், பாரதியார் காளியினுடைய பக்தர். இப்படி ஒவ்வொரு தமிழுக்கு கம்பன் போல் சம்ஸ்கிருதத்துக்கு மகாகவி காளிதாசர். அந்த காளிதாசர் மிகச்சிறந்த காளியினுடைய பக்தர். ஆடுமைப்பவராக இருந்து காளியின் அருளாலே கவிகள் ரெண்டு பல்லும் வெளில வந்திருக்கும், ஆக்ரோஷமா இருக்கும், கையில ஒரு சூலம் இருக்கும், கீழே ஒரு அசுரனை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஒரு கையில. இந்த அறிவுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை ஏன் கோபமா படைச்சாங்க? அதை நாம எல்லாரும் சிந்திக்கணும். ஒரு தெய்வ புத்தி மட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி ஏற்படுறதுக்கு காரணமே கோபமோடு எழுகின்றவன் தோல்வியோடு உட்காருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அறிவை தரக்கூடிய சொல்வார்கள், அதற்குத்தான் ஞானம். பட்டறிவு படைத்தவர்கள் ஞானிகள், ஏட்டறிவு படைத்தவர்கள் கல்விமான்கள். பராசக்தி எதை தருவார் அப்படின்னா பட்டறிவுக்கும் ஏட்டறிவுக்கும் மேல இருக்கக்கூடிய பட்டறிவை அனுபவத்தை தரக்கூடியவர் தான் இந்த காளி. அப்பேற்பட்ட அனுபவத்தை ஞானத்தை தரக்கூடிய தெய்வத்தை பார்த்தோமேயானா ஒரு குரூரமா ஒரு ஆக்ரோஷமான ரூபமாக சித்தரித்திருப்பாங்க. அது எப்படி பொருந்தும் பிராக்டிகலா? இவங்க ரொம்ப நல்லா புத்திமான் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே இருந்தா அவங்க கிட்ட போறது பயப்படுமா? வேண்டாம், துணி போகக்கூடாது. ஒரு நல்ல படிச்சவங்க இருக்காங்க அப்படின்னா எங்க தவறு இருந்தாலும் முதல் நாளா அதை போய் தட்டி கேட்கணும். முதல் நாளா அங்க போய் களமாடி இந்த தவறுகளை திருத்துவதிலே முதல் பங்கு வகிப்பவர்களாக யார் இருக்கணும்னா புத்திமான்கள், அறிவாளர்கள், அறிவு சிறந்த பெரியவர்கள் தான் இருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கே ரொம்ப அப்படின்னு சைலண்டா போடுவாங்க. என்ன மூலகட்டாளா இருக்காங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு நமக்கே ரொம்ப, என்ன நடந்தா நமக்கு என்ன அப்படின்னு போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. காளி என்பது ஒருபொழுதும் தவறுகளை பொறுத்துக் கொள்ள மாட்டார். அதெல்லாம் மணிவாசகர் சொல்வார், கற்றாரை யான் வேண்டேன் அப்படின்பார். படிச்சவங்க யாருமே என்கிட்ட வராதீங்க அப்படின்பார். ஒரு வேடிக்கையா ஒரு கதை ஒண்ணு. ஒரு செக்குல எண்ணெய் ஆட்டிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் போய் ஒரு எம்பில் எம்ஏ எம்பில் பண்ணவர் போய் இந்த எண்ணெய் வாங்க போனார். செக்கில் போய் எண்ணெய் வாங்க போனார். ஒரு லிட்டர் எண்ணெய் கொடுங்க அப்படின்னாரு. என்ன கேட்டாலும் என்ன கொடுத்தாரு. அப்புறம் இந்த எண்ணெய் வியாபாரி என்ன பண்ணார் அப்படின்னா, பேசிக்கிட்டே அவர்கிட்ட இருக்கும்பொழுது திடீர்னு மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. இவரு கேட்டுக்கிட்டே இருந்தார். திடீர்னு மணி சத்தம் நின்று போச்சு. ஹாய் ஹாய் அப்படின்னாரு. பாத்தீங்கன்னா திருப்பி அந்த மணி சத்தம் கேட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த படிச்சவருக்கு எம்ஏ எம்பில் பண்ண அந்த இவருக்கு ஒன்றும் புரியல. என்ன பண்ணீங்க அப்படின்னாரு. ஒண்ணுல, பின்னாடி செக்கு மாடு ஆடிட்டு இருக்கு, நின்றுடுச்சு, சுத்தி சுத்தி வந்தா அந்த எள்ளிலிருந்து எண்ணெய் பிழிந்தெடுத்து சாராக வரும். அது சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு, நின்று ஜோத். அதனால இங்க இருந்து சவுண்டு கொடுத்தேன், நான் விரட்டுறதா நினைச்சுக்கிட்டு அது திருப்பி சிக்க சுத்தி சுத்தி வரும் அப்படின்னு. ஆச்சரியமான விஷயமா இருக்கே, எப்படி இது முடியும்? உங்க உருவத்தையே பார்க்கல, உங்க சவுண்டை மட்டும் வச்சு உங்க மாடு ஓடுறது அப்படின்னா எவ்வளவு அறிவு படைத்ததா இருக்கும். வெரி குட் அப்படின்னார். ரொம்ப சிரிச்சுட்டு காசை கொடுத்தாரு. ஒரு கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி வந்தார். எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னார். என்ன சொல்லுங்க அப்படின்னார். ஒருவேளை நான் எம்ஏ படிச்சிருக்கேன், அதனால கேட்கிறேன், ஒருவேளை அந்த மாடு செக்கையே சுத்தாம நின்ன இடத்துல இருந்தே மணியை மாத்திரமே ஆட்டிக்கிட்டு இருந்தால் அந்த செக்கு ஓடாதுன்னு உங்களுக்கு நஷ்டம் தானே, அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னார். 100% வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னார். எதை வச்சு சொல்றீங்க? என் மாடு எம்ஏவும் படிக்கல, எம்ஃபில்லும் படிக்கலைங்க, அது ஏமாத்தாதுங்க அப்படின்னார். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, படித்தவர்கள், பண்டிதர்கள், அறிவு சேர்ந்தவர்கள் எப்பொழுதுமே தவறுக்கு, அநியாயங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு துணை போகக்கூடாது. தைரியமா எதிர்த்து நின்று கேட்கணும். இப்ப புராண காலங்கள்ல போர் புரிந்த எல்லா அரசர்களும் பாத்தீங்கன்னா காளியை கும்பிட்டு தான் போருக்கு போயிருப்பான். அவனுக்கு வெற்றி வேணும், ஆக்ரோஷமா சண்டை போடணும், ஒரு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா அதுக்கு காளியை தான் கும்பிட்டு போயிருக்காங்க. அப்ப என்ன பொருள் அப்படின்னா, சாந்தத்தை, அமைதியை, ஞானத்தை, அறிவை தரக்கூடிய காளியை குரூரமாக ஆக்ரோஷம் மிகுந்த தெய்வமாக சித்தரித்து வைத்து வழிபடுவதை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு வழிபாடு. அந்த காளியை வழிபட வழிபட நமக்கும் அந்த ஞானம், விவேகம் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இரண்டாவது அத்தியாயத்தினுடைய யாகங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. தரிசித்து அருள் பெறுக. ஓம் நமோ தேவி மகாதேவி சிவாஜி சததம் நமஹ.
பிரகிருதி பத்னாதி விகதா பணகோ கண்டாஹ மயூரதாத்மதா ஸ்வாஹா.
ஓதண்டம் பாசம் சம்பதி ததோ பிரஜாபதி சாட்சமாலா ததோ பிரம்மா கமண்டலும் ஸ்வாஹா.
சமத்பரோப வேதோஹ நேஜரத்னம் திவாகரः காலகிருத்வாம் வித்யாம் குருமங்கலம் ஸ்வாஹா.
க்ஷீரோதச்சாமலமஹாரம் அர்ಧரே ச கதாம்பரே சூடாமணிம் ததா திவ்யம் குண்டலே கடகாணி ச ஸ்வாஹா.
ஆதிசந்திரம் ராசுப்ரம் ஜோதிராம் சர்வபாகுஹு மேகரூப வேகோத்தம் ஸ்வாஹா.
அங்குலியகரத்னானி சமஸ்தா சம்புலீஷு ச விஸ்வகர்மாதிஜகஸ்ய பரசம் சாதிர்மலம் ஸ்வாஹா.
அக்ரநாதி ரூபாணி வேதசங்கரம் அம்லானஹந்தக அம்பாலாம் ஹரிபுத்தீராபுரம் ஸ்வாஹா.
வாகனாயி சசக்தி சபரிவாராயி சர்வாலங்கார பூஷிதாயி திவ்யாத்யாய தேவதாயி சகலராஜ்யம் மகாலட்சுமி சண்டிகாயி தாம்பூல கலச பூஜா பிரதிஷ்ட நாளிகேர கலச ஆசனம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. அன்னதீபம் ஹோம பரிவக திவ்யாத்யாய தேவதா மகாலட்சுமி சண்டிகா பிரேயதா.
தேவி மகாதேவி சிவாதே नमः नमः प्रवृद्धे वन्द्रादि निगताः प्रणदास्पदाम् उदयाग्रादेवतादे महानुर्वेशन्द्रादे नमः समर्पयामि।
சக்தி மூணாவது தேயம். இரண்டு ஆவர்த்தி நிறைவு பெற்று மூன்றாவதான ஆவர்த்தி, மூன்றாவதான அத்தியாய ஹோமம் தொடங்கப்படுகிற சங்கரி என்று சொல்லக்கூடிய அம்பிகைக்கான ஹோமங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. ஓம் நமச்சண்டிகாதே ஓம் ரிஷிர்வாச ஸ்வாஹா.
மகாசுராசேனா
சர்வரஷேன புவன சமயசுரः யதா மேருகிரி ஸ்ரீங்கம் துவயோ ரகேனதோ யத ஸ்வாஹா.
சமர்ப்பயாமி. ஓம் லக்ஷ்மீ மனோரமாம் தேவீம் மனோபந்தானசாரிணீம் தாரிணீம் சமுத்தாய மாதரட்ச குருத்மவா.
அனேன திவ்ய மங்களோ ஹோமம் ஏர்வதேசி ஸ்துதி பிரதிபாதினே சகலகாரிய ஜெயப்பிரதே.
நமோ தேவ்யே மகாதேவ்யே சுதாதேவி சதசம் நமः.
அத்தியாயங்கள் நிறைவு பெற்று நான்காவதான அத்தியாய ஹோமமானது ஆரம்பிக்கப்படுகின்றன. நிறைவு பெற்ற மூன்றாவது அத்தியாயத்தினுடைய அதிதேவதை சங்கரி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. சங்கரன் அப்படின்னா சிவபெருமானுக்கு உண்டான திருநாமம். அந்த சிவபெருமானின் மனைவியாக திகழக்கூடிய காரணத்தினாலே அந்த அம்பிகைக்கு சங்கரி அப்படின்னு பெயர் உண்டானது. பரமேஸ்வரனை சிவபெருமானை வழிபட்டால் எந்த ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிட்டுமோ அந்த பலன்களை அருளக்கூடிய அம்பிகை சங்கரி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. அந்த அம்பிகைக்கான ஹோமங்கள் நிறைவு பெற்று நான்காவது அத்தியாயத்தின் அதிதேவதையான ஜெயதுர்கா என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய ஓம் ரிஷிர்வாச்ச ஸ்வாஹா.
மகாதேவ்யே சுதாதேவி நமः.
ஜெய சிம்ஹாசனே சகல கார்ய ஜெயப்பிரதே
नमो देव्ये महादेव्ये शिवादे सदसन्नमः नमः प्रगर्भे भद्रादे विगताः प्रणतास्पदां जयदुर्गानिकादे नमः. समस्तोपचारपूजां समर्पयामि. अत उत्तमचरित्रस्य अस्य श्री रुद्रहरिचरित्रे उग्रहरि अनुष्टुप्छन्दः महासरस्वतीर्देवता भीमाशक्तिः भ्रामरी बीजं सूरसर्पं सामवेदस्वरूपं
மூர்த்தயே நமः. கண்டாசூலஹராணி சங்கமுசலே சக்கரம் தனுசாயகம் ஹஸ்தாத்தீம் கதிதீம் கணாங்க விலசச்சீதாம் சுதுல்ய பிரபாம் கௌரிலேகரபராம் ரிகலாமாதார்பூதாம் மகா பூர்வாமத்ர. 4 அத்தியாயங்கள், 4 அத்தியாய ஹோமங்கள் நிறைவு பெற்று 5வது அத்தியாயமானது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. 13 அத்தியாயங்கள், 13 அதிதேவதைகள், 9 அசுரர்கள், 700 மந்திரங்கள். இதுதான் தேவி மகாத்மியம் அப்படிங்கக்கூடியது. 13 அத்தியாயங்கள் 13 பாகங்களாக பிரிந்திருக்கக்கூடிய இந்த கதை 9 அசுரர்களை 3 கட்டங்களாக அழிக்கப்படுகின்றன. 1லிருந்து 4, 4லிருந்து 8, 9 என்பது அந்த எப்படி திருப்பி மீண்டும் அந்த அசுரர்கள் தோன்றினார்கள் என்பது திருப்பி 10லிருந்து 13 வரை 3 கட்டங்களாக அசுரர்கள் அழிக்கப்படுகின்றார்கள். 1லிருந்து 4 வரை 1% ஒரு கட்ட அசுரர்களானது இங்கே அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஜெயதுர்கா அப்படின்னு அம்பிகைக்கு திருப்பெயர். ஜெய என்று சொன்னால் வெற்றி அப்படின்னு முன்னாடி பார்த்தோம். அந்த வெற்றியை நிறைவு செய்த முதலாம் கட்ட யுத்தத்திலே, முதலாம் கட்ட போரிலே அசுரர்களை வெற்றி கொண்ட அந்த அம்பிகை என்பதனாலே இவருக்கு ஜெயதுர்கை. ஐந்தாவது
ராமேவ சூரியனாம் தத்ததே அதிகாரம் வதே தமம் கௌவீரே மதயா
சர்வாலங்கார பூஜாமி புஷ்பமாயாமி ஏகபுஷ்பம் சரஸ்வதி சத மங்களாம்பிகாயே மண்டவாக்கியாய தேவதாயே மகாசரஸ்வதி தாம்பூல மூலமாத்திரவர்த்தவேத மகாமந்திரம் சமர்ப்பயாமி நமஸ்காரः. மகாசரஸ்வதி நமः கபாலிகாய சமர்ப்பயாமி. ஏகதேவ மகாசரஸ்வதி நமः தூபமாக்ராபயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் சரஸ்வதி நமஸ்காரம் கரோமி.
ஜெய வீணா வாத்ய பிரியே ஜெய சகல வித்யா பிரதாயினி ஜெய சகல கலா வல்லபே ஜெய சகல காரிய ஜெய பிரதே.
नमो देव्ये महादेव्ये हिमालये सदसं नमः। नमः प्रवृद्धे भद्रादि युगात्मनदास्पदां पञ्चमाध्यादेवतादि सरस्वती चण्डिकादेवी नमः। समस्तोपचारान् समर्पयामि।
ஷஷ்டாத்தியாயாதோ வர்ணிம் புரோக்ஷாவகுண்ഠ்யா ஓம் பத்மாவதி. ஆறாவதான அத்தியாய யாகமானது துவங்கப்பட இருக்கின்றன. இந்த ஐந்தாவது நிறைவடைந்த ஐந்தாவது அத்தியாயத்திற்கு அதிதேவதை மகா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பிகை. கல்வியை தரக்கூடியவள் சரஸ்வதி, ஞானத்தை தரக்கூடியவள் காளி. ஞானத்தை தரவல்ல அம்பிகையை பற்றி முன்னாடியே பார்த்துட்டோம். இவர்கள் கல்வியை தரக்கூடியவர்கள். குழந்தைகள் நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், நல்ல புத்தியோட, நல்ல ஒழுக்கத்தோட, நல்ல ஒழுக்க சீலர்களாக நல்ல முறையில் வளர வேண்டும். அவர்கள் கல்வி கேள்விகளிலே புத்திசாலிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அம்பிகை தான் அந்த பலனை தருவதற்கு முழு அதிகாரமும் ஆற்றலும் படைத்த ஒரு தெய்வம். வேதங்கள் அனைத்தும் இந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அம்பிகையின் இடமிருந்துதான் பிரம்மா பெற்று அதற்கு பிறகு அவர் சிருஷ்டித்ததாக சொல்வார்கள். வேதநாயகன் என்று சொன்னால் பிரம்மாவிற்கு பெயர். வேதசகா அப்படின்னு ஒரு திருநாம உண்டு. அவர் எங்கிருந்து வேதத்தை படித்தார்னா தன்னுடைய மனைவியான சரஸ்வதி இடமிருந்து அந்த வேதத்தை வாங்கி உலகுக்கு அளித்ததாக வரலாறுகள் சொல்லும். எனவேதான் அறிவுக்கு அதிதேவதையான இந்த சரஸ்வதிக்கான யாகங்கள் நிறைவு பெற்று இப்பொழுது பத்மாவதி என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய யாகமானது துவங்கப்பட இருக்கின்றன. திருப்பதியிலே இருக்கக்கூடிய அந்த பத்மாவதி தாயார் தான் இந்த அத்தியாயத்திற்கு அதிதேவதை. மகாவிஷ்ணுவின் பத்னியாக
ஸ்வாஹா.
மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
பத்மாவதி சண்டிகாதே நமः. தூபமாக்ராபயாமி. பத்மாவதி சண்டிகாதேவியே ஸ்வாஹா. ஜய நமோ தேவ்யை மகாதேவ்யை சுதாதே சததம் நமः. நம பிரகிருதே பத்ராதே யுகதாத்மனதாத்மதாம் பத்மாவதீம் சண்டிகாதே நமோ நமः. சர்வ உபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
வன்னிம் புரோக்ஷாதகுண்ட்யா அனந்தாய நமஹ தர்மாய நமஹ ஞானவீராகேஸ்வர திருப்பதிதேவ்யோ நமஹ ராஜமாதங்கி சண்டிகாசனாய நமஹ ராஜமாதங்கி சண்டிகாமூர்த்தயே நமஹ. 11வது அத்தியாயத்திற்கு பத்மாவதி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி மாதங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பிகை. மதங்கர் அப்படிங்கிற ஒரு ரிஷி இருந்தார். அந்த ரிஷிக்கு தோன்றி அருள்பாலித்த காரணத்தினாலே மாதங்கி, மதங்க முனிவரின் வழியாக வெளிப்பட்டு அருள்பாலித்த காரணத்தினாலே மாதங்கி என்று பெயர். ராஜகாரியங்கள், அரசாங்கத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய நன்மைகள், இவைகள் எல்லாம் தரக்கூடிய ஒரு அரசு ஆளுமையை தரக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னு கேட்டோம்னா இந்த ராஜமாதங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பாள் தான். செலுத்தக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தன்னை வழி
முண்டபுரோகமான் அதிரங்கபுரோபேதாவிதாஸ்வாஹா.
தேவி ஈஷத் ஆசாம் வியவஸ்திதாம் சங்கே பகதி காஞ்சனே ஸ்வாஹா. கோபச்ச காரோச்சி ரம்யகீதாரிணிம் பிரதி கோபேன சாஸ்யாவதனம் வஷீவர்ணமபூத் ததா ஸ்வாஹா.
नरबालाविभूषणां ध्रुवी सर्वगरेशामा शुष्कां भैरः स्वाहा।
நிமக்னாரத்னைனா நானாபுரலிங்கா
आवेगेन विभजिता घातयन्ति महासुरान् चिह्नेन तत्र सुरारिण मम तदवत्फलं स्वाहा।
நிவாரணான்
तदेवदूतं दुर्गैः असंसारविनाशके निक्षिप्यं त्रेतसे सर्वयन्तति भैरवं स्वाहा। सहस्राणि महाद्राणि तथा मुखेन चक्राकरुषादसेन्नेर्वल्यान्नदानिदा
நிவாரணான்
महाभूमेः विमानिन्दा महासुराः दादाजामदाग्रे
முனிபூஜிதே வீணா வாத்தியப்பிரியே சகல காரிய ஜெயப்பிரதே. भवानी चण्डिकाधनाय नमः. भवानी चण्डिकामूर्तये नमः. अरुणां करुणातरङ्गिताक्षीं तदपाशाङ्कुशपुष्पबाणचार्य आज्याहुतिर्जुहुयात्. 7 அத்தியாயம்.